இப்போ தூண்டில்ல புழு மாதிரி இப்போ இந்த கூட்டணி அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டி காட்டி, அதாவது கழுதைக்கு முன்னாடி கேரட்டை வச்ச மாதிரி எல்லா கட்சிகளும் எங்ககிட்ட வாங்கங்கிறது. ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் ரெண்டு பேரும் பேசின ஒப்பந்தம் கூட 117 117ங்கிற அடிப்படையில் இருந்திருக்கலாம்னு, அந்த மீதி 117 பாமக பாஜக உள்ளிட்ட கட்சிகள் பிரிச்சுக்கிறதாகவும், இந்த பக்கம் 117 அதிமுக மட்டும் போட்டியிடுறதாகவும், அந்த 117 அதிகமான சீட்டு ஜெயிச்சாலும் சரி, இந்த பக்கம் அதிகமான சீட்டு ஜெயிச்சாலும் சரி, அந்த பக்கம் அதிகமான சீட்டு ஜெயிச்சா நீ முதலமைச்சராக இருந்துக்க, இதில் இருக்கிறவங்களுக்கு துணை முதல்வர் கொடு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த சீட் ஷேரிங் 160 சீட்டு அதிமுக போட்டி போடுன்னு அப்படியெல்லாம் பிஜேபி விட்டு கொடுத்துட மாட்டார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எந்த வகையில் சரியாக வரும்? தேர்தலில் என்ன நடக்கும்னு?
117 117ன்னு சொன்னால் முதல்ல தமிழ்நாடு மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் நம்ம சொன்னோம்ல, அந்த கூட்டணி ஆட்சினாலே ஒரு பயம் இருக்கும்னு. அது நீங்கள் 1980 தேர்தல்,
ம் ம்
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது.
சட்டசபையை கலைச்சிடுறாங்க. எம்ஜிஆர் 8 37 சீட்டு
39ல் 37 சீட்டு, 2 சீட்டு கோபியும் சிவகாசியும் மட்டும் தான் அதிமுக ஜெயிக்குது.
ஜெயிக்குது.
இந்த நேரத்தில் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், கலைச்சிடுறது.
சட்டசபையை கலைச்சிடுறாங்க.
110 110 அதான் கூட்டணி கட்சிகளுக்கு மிச்சம் அப்படின்னு பேசுகிறாங்க.
117 117, காங்கிரஸுக்கு 117, இதுக்கு 117. ஆமாம்.
அந்த நேரத்தில் என்னவா மாறுதுன்னா, யார் யார் எந்தெந்த அமைச்சரவைன்னே முடிவு பண்ணிடுறாங்க. நான் உள்ளாட்சித்துறை அமைச்சர், நான் பால்வளத்துறை அமைச்சர்லாம் அவங்க முடிவு பண்ணுறாங்க.
இதில் காங்கிரஸில், திமுகவில் இல்லை முதலமைச்சர் யாருன்னு முடிவு பண்ணாங்க?
ரெண்டுலையுமே முடிவு பண்ணி இல்லை, அது வந்து அதுதான் இங்கே உள்ள மாதிரி. அது வந்து கருணாநிதி
இல்லை, அதுவுமே வந்து மூப்பனாரா சுப்பிரமணியமா இப்படியெல்லாம் பேசுனாங்க.
இல்லை, இல்லை அன்னைக்கு வந்து
அப்போ வந்து என்னன்னா, முதலமைச்சர் கலைஞர்னு யார் முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்திரா காந்தியே சென்னைக்கு வந்து உட்கார்ந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மீட்டிங் போட்டு எவ்வளவு சீட்டு ஜெயிச்சாலும், திமுக எவ்வளவு ஜெயிச்சாலும், அதிமுக இது திமுக எவ்வளவு ஜெயிச்சாலும், காங்கிரஸ் எவ்வளவு ஜெயிச்சாலும் முதலமைச்சராக கலைஞர் தான் அப்படின்னு அறிவிக்கிறார்.
இந்திரா காந்தி முடிவு பண்ணுறாங்க. அதுதான் இப்போ அமித்ஷா சொல்கிற மாதிரி.
ஆனால் எம்ஜிஆர் அதைவே பிரச்சாரமாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு ஊராக போய் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறது நீங்க மக்களாகி நீங்களா இந்திரா காந்தியா, கருணாநிதி தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. இது ஒரு பிரச்சார குரலாக மாறுச்சு.
இது இந்த முறையும் அந்த பிரச்சனை வரும். அப்படி வந்தால் ஒன்று. இன்னொன்று, இந்த 117 117ங்கிறதுக்கு பாமக ஒத்துக்காது.
ஓ.
கண்டிப்பாக பாமக ஒத்துக்காதுங்கிற காரணம்னா, அவங்க பின்னாடி என்னவானாலும் சரி, நீங்கள் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம்ல கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டணி ஆட்சின்னு பின்னாடி வருதுன்னா அதுக்கப்புறம் பாஜக ஏற்பாடு பண்ணுறதா போயிடும்.
ம்
பாமக நேரடியாக பேரம் பேச முடியாது அன்னைக்கு.
ம் ம் ம்.
அப்போ பாமக அதெல்லாம் விட்டு கொடுக்காது.
ஓஹோ.
ஒருவேளை அந்த சூழல் வந்தால் நம்ம பேரம் பேசுறதுக்கு எளிதாக இருக்கணும்னா நேரடியாக தான் பேசும். இப்போ அங்கே சண்டையாக தான், அது சண்டையா டிராமாவான்னு நமக்கு தெரியல.
தெரியல.
அதாவது பையன் வந்து பாஜக பக்கமும் அப்பா வந்து நேரடியாக அதிமுக கூட பேசணுங்கிறதுல சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அது நடந்துட்டு இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் திருப்தி, அந்த பக்கம் பாஜகவும் திருப்தி, இந்த பக்கம் அதிமுகவும் திருப்தி. அப்போ பாமக இப்படி நேரடியாக பேசி வாங்கிக்கும் தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்படி விடாது. இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 160 தொகுதியில் போட்டியிடும்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் 160 தொகுதியில் அது போட்டியிட்டாதான் ஒருவேளை திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாம் மாறி அந்த கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னு சொன்னால் தனக்கு குறைந்தபட்சம் 118 தொகுதி வேணுங்கிறதுல அவரு தெளிவாகவே இருப்பார். அந்த அளவுக்குலாம் அவர் மோசமாக யோசிக்க மாட்டாருன்னா நான் வந்து நினைக்கிறேன்.
விட்டுற மாட்டார் எடப்பாடி. ஓ, இல்லை, அப்படி ஒருவேளை கூட்டணி அரசாங்கம்னு அறிவிச்சா கூட அந்த தூண்டில்ல போய் வெல்றதுக்கு மற்ற கட்சிக்கு தயார் இருக்காது.
நான்
ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை வந்து ஸ்திரமான ஆட்சியை தான் விரும்புவாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க. அப்போ ஸ்டாலினுக்கு இவங்க கூட்டணி அரசுன்னு சொல்ல சொல்ல அவருக்கு பலமாக தான் முடியுங்கிறீங்க.
இப்பயுமே அப்படிதான் மாறி இருக்கு.
ஓ
அதனால தான் எடப்பாடி வேகமாக வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது.
ஓ
நீங்கள் அமித்ஷா சொல்லும்போது அங்கே வந்து மொழிபெயர்ப்பு அந்த ஸ்ரீகாந்த் கருணேஷ்னு நினைக்கிறேன், அவர் மொழிபெயர்ப்பு பண்ணும்போது கூட்டணி ஆட்சிக்கு தெளிவாக சொல்றாரு தமிழ்லையும். அமித்ஷா சொன்னது வேணா புரியாமல் இருக்கலாம் அந்நேரம், ஆனால் மொழிபெயர்த்தவர் சொல்றாருல, இவர் அப்படியே அமைதியான உட்காந்துருக்காரு மேடையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மொழிபெயர்த்தவர் தப்பு. ஒருவேளை எடப்பாடிக்கு தமிழும் தெரியாதோ?
இல்லை, அவர் எப்பவுமே டிவி பார்த்தா தெரிஞ்சுக்குவார். அவர் அநேகமாக இந்த பேட்டியையும் அவர் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணுறாரான்னு தெரியல.
ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா ஆனால் அவர் வந்து லேட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காருங்கிறது ஒன்று. அப்போ அந்த பாதிப்பை உணர்றாரு அவர். ஏன்னா மீடியாவில் வருது, நீங்கள் அதிமுகங்கிறது சாதாரண கட்சி இல்லைல்ல, கீழே தொண்டர்கள் மறுநாளே பேசிடுவாங்க, உடனே கருத்து மேலே வந்து போகும், கீழே இப்படி பேசுகிறாங்க, கூட்டணி ஆட்சின்னா செட் ஆகாது நமக்குன்னு பேசுகிறாங்கன்னு மேலே போகும்ல.
பலமான ம்
அதனால் அவர் உடனடியாக வந்து அதை சொல்கிறார். ஒருவேளை பாஜக மறுபடியும் வந்து அமித்ஷாவோ இவரோ வந்து மறுபடியும் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா அதை திமுக கையில் எடுத்துக்கும் கண்டிப்பாக.
கூட்டணி அரசு தான்.
ஏற்கனவே திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேசிய கல்விக் கொள்கை, இந்த மும்மொழி கொள்கை, இந்த நிதி பங்கீடு, இது எல்லாத்தையும் கையில் எடுத்து வச்சிருக்காங்க அவங்க. இதில் எல்லாத்தையும் ஏறி அடிக்க முடியும் அவங்களால. இது அதிமுகவே பதில் சொல்ல முடியாது. இதுதான் முன்னாடி இந்த பிரச்சனைகளாக முன்னிறுத்துறதுன்னு எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல போறான்னு தெரியல. அதுல ஒரு ஒன்று கூட்டணி வலுவாக இருக்கிறது, பிரச்சனைகள், இதெல்லாம் தாண்டி சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, டாஸ்மாக்கு அப்படிங்கிற இவங்க பிரச்சாரம் எடுபடுமாங்கிறது ஒரு இடத்து ஒரு இருக்கு.
கேள்விக்குரியாது.
இதுக்கு இதை தாண்டி பிரசாந்த் கிஷோர் வர்றாரு, அவர் என்ன அஜெண்டாவை முன்னிறுத்த போறாரு விஜய்?
அவருடைய
இல்லை, திடீர்னு ஒரு வேளை ஏதோ ஒரு இரண்டு கட்சிகள், சின்ன கட்சியாக கூட இருந்தப்போ ஏதோ இரண்டு கட்சிகள் திடீர்னு போய் தவெக கூட சேருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஏன்னா போன வாரம் ஒரு செய்தி இருந்தது, தவெகவும் பாமகவும் பேச்சுவார்த்தை நடத்தினதா நம்ம செய்திகளை நம்ம பார்த்தோம்.
கூட்டணியார் இது பண்ண இன்னும் பேச்சு இருக்குது. ம் ம்
நம்ம ஒரு இப்போ பாமக போகுதுன்னா இன்னொரு கட்சி கூட யோசிக்கலாம், ஏன் நம்ம போனால் என்ன அப்படின்னு கூட ஏதோ ஒரு கட்சி போகலாம்.
ம் ஒருவேளை அப்படி போனால்
நீங்கள் வந்து இந்த ஓபிஎஸ், டிடிவி, ஜிகே வாசனை தவிர மற்ற எல்லாரையும் போகிறதுக்கு வாய்ப்பு. நீங்கள் சொல்லப்போனால் பிரேமலதா விஜயகாந்த் கூட வேற ஒரு முடிவை எடுக்கலாம்.
போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ இந்த வார்த்தை கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தை உண்மையிலேயே ஒரு ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குங்கிறது அது உண்மைதான்.
இல்லை, இதோட உச்சபட்சமாக தெளிந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரான திருமாவளவனை கூட கொஞ்சம் அசைச்சு பார்த்துருச்சு. எனக்கு 2 மந்திரி சபை மந்திரி கொடுக்குறேன்னாங்க, ஒரு மந்திரி கொடுக்குறேன்னாங்க, 3 மந்திரி கொடுக்குறேன்னாங்க, நான் போகலை அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிற அளவுக்கு வந்திருக்குன்னா, அப்போ ஒருவேளை எடப்பாடி கொடுக்குற கூப்பிட்டுருக்காரு அல்லது விஜய் கொடுக்குற கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் கொள்ள வேண்டியது. அப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தானே இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நீங்கள் அதிகாரம் இல்லைங்கிற இடத்துல இருந்துக்கிட்டு இந்த அதிகாரம் தர்றேன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் ஒரு அதில் ஒரு சின்ன ஒரு ஆட்டம் இருக்குத்தான் செய்யும்.
ஆடித்தான் தெரியும்.
இல்லை, சாதாரண விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
எம்எல்ஏ எம்பிங்கிறத சாதாரண விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அப்போ நீங்கள் மதுரையில் எம்பி மோகன் அவர் எம்பியாக போனபோது ஒரு முறை டெல்லியில் சந்திக்க வாய்ப்பு கிடச்சிது. அவர்கிட்ட இந்த நீங்கள் எம்பியாக இருக்கிறதுக்கும் எம்பி இல்லாமல் இருந்ததுக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு கேட்டப்ப அவர் ரொம்ப அழகாக சொன்னார். அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் தாசில்தாரை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு காலையில் போனால் ஐயா வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் 3 மணி 3:30 மணிக்கு வருவார். நம்ம மதியம் சாப்பிடாம கூட நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அது அங்கே உள்ள நிலைமை. இப்போ எம்பி ஆயாச்சு. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜென்ஸ் டாய்லெட்டில் யூரின் போயிட்டு திரும்புகிறாரு. நான் பின்னாடி நின்று ஐயா மனு அப்படின்னு கொடுக்க முடியுது, எம்பி அப்படின்னாரு.
<laughs> ஓ,
யதார்த்தமாக சொல்கிறார் அவர். அதாவது எம்பினா யாரையும் சந்திப்பதற்கு எளிதான ஒரு விஷயமா அதுதான் இந்த இடத்துல மனுவை வாங்குற இடத்துல இருக்கக்கூடியவராகவே நீங்கள் மாறுறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
இப்போ மந்திரியானா நம்மளே நடவடிக்கை எடுக்கலாம்.
ஒரு லேசாக ஒரு ஒரு இது இருக்கத்தான் செய்யும்.
ஒரு
இல்லை இல்லை எங்கள் கூட்டணி அதெல்லாம் பேசலை, எங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாகும் போது எனக்கு இந்த மந்திரி சபை, அதாவது இந்த இலாக்கா வேணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மாறும்.
மாறும்.
இதெல்லாம் நடக்கும். நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சோடனே கலைஞர் வந்து இங்கேருந்து கிளம்பியே போயிட்டார்.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம், கேபினெட் தான் வேணும்னு கேட்க
எனக்கு இது வேணும் இது வேணும் இது வேணும்னு கேட்கறதுக்கு. நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் சொல்ல முடியாது.
தெரியாது.
அவர் அந்த உடல்நிலையிலையும்
40 சீட்டு ஜெயிச்ச பிறகு தானே போக முடியுது.
அங்கே இல்லையா?
ஆமாம்.
2026 சட்டமன்ற தேர்தல்களில் வாக்குகள் எண்ணின பிறகு, சீட்டுகள் முடிவான பிறகு, யார் ஆட்சின்னு முடிவாகும் போது இதெல்லாம் மாறலாம், இந்த கணக்கெல்லாம் மாறலாம்.
ஏன்னா இடதுசாரி கட்சி வேணால் கூட்டணி ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணாம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன ஒரு இது ஏன்னா அவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, அதாவது முடிவுகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு பலம் இல்லாத வரைக்கும் ஆட்சியில் பங்கு பெறுவதில்லைன்னு ஒரு வச்சுருக்காங்க.
மீதி எல்லாரும் வேணும்னு தான் சொல்லுவாங்க.
எவ்வளோதான்.
முடிவெடுக்கிற அதிகாரம் நம்ம கையில் இருந்தா தான்.
இல்லை நீங்கள் அப்படியே இருந்தால் கூட இப்போ இந்த முறை உள்ள எண்ணிக்கையை வச்சுக்கோங்களேன், தலா 2 எம்எல்ஏக்கள், 4 எம்எல்ஏ தானே. இப்போ மற்றவங்கெல்லாம் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்டாங்கன்னா, இப்போ காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் பங்கு வேணும்னு கேட்டாங்கன்னா கொடுக்கத்தானே செய்யணும்.
ம் ம்.
இது திமுகவுக்கு இது வந்து அப்படி ஒரு வேளை ஒரு கட்டாயம் வந்தால் இது எல்லா அணிகளுக்கும் இது கட்டாயமாக தான் அது மாறும். ஆனால் இந்த வெறும் சீட்டுகளை மட்டும் கொடுக்கறது, சீட்டுகளை மட்டும் வாங்கிக்கிறதுங்கிற கூட்டணி ஆட்சி
சீட்டுகளை மட்டும் பங்கிடும் போதே கூட்டணி அரசு அப்படிங்கிறது எடுபடாதுங்கிறீங்க.
அந்த அது மக்களுக்கு அந்த இது வராது. ஒன்று.
ம் ம்
இன்னொன்று வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த அணியிலேருந்து 2 பேரை கூப்பிட்டு இந்த அணியிலேருந்து 2 பேர் அங்கே போய் ஆட்சி அமைத்தாலும் அதுவும் நீடிக்காது.
ம் ம் ம்.
ஆனால் நீடிக்கும் எப்பன்னா இதற்கு ஒரு முதிர்ச்சி வரும். இல்லை நம்ம இங்கேருந்து அங்கே தாவுனா ஆட்சியே போயிடும், நமக்கு அப்புறம் அதிகாரம் கிடைக்காதுன்னு ஒரு வேளை ஒரு 10 ஆண்டுகள் கழித்து 2036 ஒரு வேளை தெரிய வரலாம். அப்போ ஒரு கூட்டணின்னு வரும்போது ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியாக நீடிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
அப்போ
ஆனால் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு நீ கூட்டணி ஆட்சி வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் பெரும்பாலான மக்கள் வேண்டான்னு சொல்லுவாங்க.
இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை பயன்படுத்துறதன் மூலமா அது ஒரு பலகீனப்பட்ட தலைவராக, பலகீனப்பட்ட கட்சியாக தான் அது அறியப்படும்னு சொல்ல வர்றீங்க, அப்படித்தானே?
இல்லை, அதாவது அணி சேர்ப்புக்கு அதை ஆமாம்.
அது ஒரு பலகீனம் தான்.
இப்போ நீங்கள் விஜய் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதிகார பகிர்வுன்னு அறிவிச்சா திடீர்னு சில பேர் சலசலப்பு ஆகுது அப்படின்னு சொன்னால் அது அங்கங்கே இருக்கக்கூடிய அது தேவை, கட்டாயம், பலவீனம் எல்லாத்தையும் சேர்ந்து.
ஓ. ம் ம் ம்
இன்னொன்று, நீ என் கூட அதிகாரம் பகிர்ந்துக்கிறியா அப்படின்னு அதிமுக பார்த்து கேட்டாலே அப்போ அதிமுக பலவீனப்பட்டிருக்கு, இப்போ கேட்க முடியுங்கிறது தான் அவருடையது. இன்னொன்று எவ்வளோ தைரியமாக கேட்குறான்னா, எனக்கு நீ முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், 80 சீட்டு கொடுக்கணும், பாதி பாதி கொடுக்கணும் அப்படின்னா நீ பழைய அதிமுக இல்லைன்னு விஜய் சொல்ல வர்றாரு.
ம் அப்படின்னு கேட்குறாருனாவே. ம் ம் ம்.
நீ வந்து இப்போ அதிமுக பற்றி அதிமுக சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, யாருமே தனியாக நின்று ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில், நாங்கள் மட்டும் ஜெயிக்க முடியும்னு சொன்னவங்க இன்னைக்கு
இன்னைக்கு விஜய் வந்து முதலமைச்சரோ துணை முதல்வரோ கேட்குற அளவுக்கு இருக்குன்னா இருக்கு.
கேட்குற இருக்கு. இல்லை, அவர் சொல்ற அளவுக்கு இருக்கு. நீ முடிவு பண்ற இடத்துல நீ இல்லைன்னு அதாவது விஜயுடைய பலம் என்னன்னு நமக்கு தெரியாது. அது ஒருவேளை ஒரு 4% கூட இருக்கலாம், இல்லை 15% இருக்கலாம், அது வேற. ஆனால் இன்னைக்கு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ வந்து இப்படி நடந்துக்கணும்னு சொல்ற, நீங்க வேற எந்த ஆளுமை கிட்டையும் இப்படி வந்து பேச முடியாது, அதிமுகவுடைய தலைமை கிட்ட பேச முடியாது.
பேச முடியாது.
ஆனால் இன்னைக்கு ஒருவேளை ஓபிஎஸ்ஸே இருந்தால் கூட இப்படி பேசிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இவரை விட அவர் கொஞ்சம் ஏதோ ஒரு கொஞ்சம்
ஓஹோ. இருந்தாலும் விஜய் வந்து ஆளுமை மிக்க ஸ்டார்ல, நீங்க அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை இருக்கலாம்.
நீங்க ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ எந்த எஸ் வந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து சும்மா வந்துருமா?
இல்லை நீங்கள் கூட்டம் ஒன்று, நீங்கள்
ஜெயலலிதா வந்து 2009-10 கோயம்புத்தூர் வரும்போது விமான நிலையத்திலிருந்து கோவை வஉசி பார்க் வரைக்கும் அப்படி திரளா நிற்கிறாங்க. அதுக்கு இணையான ஒரு கூட்டத்தை விஜய்க்கு பார்க்குறோம்.
இல்லை அது இருக்கு. ஆனால் தேர்தல் வெற்றி அது மட்டும் தீர்மானிக்குமான்னு தெரியல.
தீர்மானிக்காது.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நான் இருக்கிற தொகுதி வந்து கோவை தெற்கு.
இன்னும் அரசியல் மயமாகல.
அங்கே கமலஹாசன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருந்தது வெற்றி. அப்படிதான் உங்களுக்கு தெரியும். கடைசி நாள் முந்தன் நாள் இரவு என்ன நடந்ததுன்னு தெரியும்.
இல்லை பட்டுவாடா நடந்தது முடிஞ்சு போச்சு.
நடந்தது.
அநேகமாக இதுவும் பட்டுவாடால முடிஞ்சு போயிடும்.
அதில் தான் வானதி ஜெயிச்சாங்க இல்லையா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதாவது
இந்த கடைசி நேர பட்டுவாடா விஜய் கூட காலி பண்ணி இருக்கிறீங்க.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அது வந்து தொகுதி சார்ந்து சொல்கிறேன் நான். இதே நிலைமையை வந்து தமிழ்நாடு முழுக்க அவங்களால பண்ண முடியல. இங்கே வந்து கமலஹாசனை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கடைசி நேரத்தில் எங்கே யாருக்கு இல்லை இல்லை அதில் என்னன்னா எங்கே யாருக்கு கொடுக்கணும்னு அதில் கைதேர்ந்த ஒரு ஆள் அந்த வேலையை செய்கிறார்.
கமலஹாசனையே தோக்கடிச்சிட்டாங்கல்ல பட்டுவாடால.
அது வந்து பிஜேபி கிடையாது அன்னைக்கு அதை செஞ்சு இருக்காரு.
ஆமா ஆமா. இல்லை உப்பும் இருக்காரு,
ஆனால் அது பிஜேபியை தாண்டி ஒருத்தர் அதில் பின்னாடி இருக்கிறவர் அன்னைக்கு அந்த வேலையை செஞ்சார்.
சக்திமானா இருக்கார், பெரிய ஸ்பைடர்மேன்.
அவருக்கு தெரியும் எங்கே கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுத்தா இதெல்லாம் தெரியும்.
எப்படி கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும்.
அதனால கொடுத்து அன்னைக்கு அந்த வேலையை செஞ்சாங்க. அதெல்லாம் கூட தீர்மானிக்கக்கூடியது. அதாவது நீங்கள் ஊர் ஊராக இந்த பொது தேர்தலில் ஊர் ஊராக பணம் கொடுத்து மட்டும் ஜெயிச்சிட முடியாது. ஒரு ஜென்ரல் ட்ரெண்டுன்னு ஒன்று இருக்கும், அது தீர்மானிக்கும். அதாவது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில் தொழிற்சங்க தேர்தல் நடந்திருக்கு. ஆளுங்கட்சி 3000 ரூபா கொடுத்துச்சான், அதிமுக 2000 ரூபா கொடுத்துச்சான், பாட்டாளி மக்கள் அந்த தொழிற்சங்கம் 1000 ரூபா கொடுத்துச்சான்.
ம்.
அங்கே ஏன் கொடுத்துருக்காங்கன்னு விசாரிச்சா இந்த 2000 ரூபா கொடுத்தாதான் அதிமுக தொழிற்சங்கத்துக்காரர் அதிமுக தொழிற்சங்கத்துக்கு ஓட்டு போடுவாராம்.
படப்பா
3000 ரூபா கொடுக்குதுன்னு சொல்லி 1000 ரூபா அதிகமாக கொடுக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு அங்கே ஓட்டு போட மாட்டாங்களாம். அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களாம், ஆனால் அதுக்கு 2000 ரூபா கொடு.
கொடுக்கணும்.
ஆமாம், அது மாதிரி பாட்டாளி தொழிற்சங்கம் 1000 ரூபா கொடு அப்படின்னா
கட்சிக்காரங்களுக்கு ஒரு தொகை கொடுத்தாகணும்.
நீங்கள் அந்த வாக்கு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இதுதான் வரிசையாக வந்திருக்கு. நீங்கள் வரிசையாக எப்படி சொல்லணும்னா திமுக அதிமுக பாமகன்னு சொல்லக்கூடாது. 3000 2000 1000 தான் சொல்லணும். அப்படிதான் அந்த வரிசை அமைஞ்சிருக்கு.
சரி
அங்கே தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. அங்கே திமுகவும் அதிமுகவும் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களாக அங்கே மாறி இருக்கு.
சரி.
காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்க தொழிலாளர்னா எப்படி போய் கேட்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. அது தெரியல நமக்கு. இப்போ இதே தான் இங்கேயும் அந்த கடைசி நீங்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு பணம் கொடுத்தால்தான் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க நிலைமை பல இடங்கள்ல இருக்கு இன்னைக்கு. அப்போ இதை வந்து நம்ம புதிதாக வருபவர்கள் எப்படி எதிர்கொள்வாங்க? இல்லை அவங்களும் கொடுக்க ரெடியாக இருப்பாங்களா? இதெல்லாம் நம்ம
இல்லை, கொடுக்குறதுக்கு ரெடியாக இருந்தால் சட்டியில் இருக்கணும்ல, அப்போ தான் அகப்பையில் வரும்.
இல்லை
நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குற தகுதி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வடக்கிருந்து பாஜக இருந்து நம்ம பார்த்துட்டோம்.
நீங்கள்
இப்போ தான் புதுசாக வர்ற கட்சிகளுக்கு வாய்ப்பே கிடையாது. கொடுக்கறதுக்கான தகுதி எனக்கு தெரிஞ்சு அரசியல் அறிவில் இல்லை.
இல்லை தெரியல. விஜய்க்கு பின்னாடி நிறையா இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு பெரிய ரிசோர்ஸ் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
பிரசாந்த் கிஷோருக்கு எப்படி இவங்களால பணம் கொடுக்க முடியும்? அப்போ அந்த அளவுக்கு பணம்
பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க முடியும், வாக்காளர்களுக்கு கொடுக்குற அளவுக்கெல்லாம் தகுதி இருக்காது.
சொல்ல இல்லை தெரியல. அப்போ பணம் எங்கேருந்து இவங்களுக்கு வருது?
ப்ரொஜெக்ட் ஆகுது.
நீங்கள் ஒன்றும் இல்லை, சீமான் 234 தொகுதியிலும் ஆட்கள் நிறுத்துறாரு. இவங்களுக்கு எப்படி பணம் செலவுக்கு பணம் போகுது வருது, எங்கேருந்து கிடைக்குது?
அட்லீஸ்ட் அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்காவது டீ வாங்கி கொடுக்க காசு வேணுமா? அதுவே சில கோடி வந்துருமே
இப்போ நீங்கள் பாஜக பயங்கரமாக செலவழிக்குது அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ கடைசியாக அந்த கணக்கில் கூட அந்த 10,000 ரூபாய்க்கு மேலே இல்லை நன்கொடை வாங்கின கட்சியில் நம்பர் 1 பாஜக.
பூத் கமிட்டிக்கு.
2500 கோடியில் 2200 கோடி பாஜக வந்திருக்குன்னா ஒரு கணக்கு இருக்குது. 2500 2200 கோடி அது செலவழிக்கும். இப்போ நீங்கள் அந்த லிஸ்ட்லேயே வந்து நாம் தமிழர் கட்சியில் வரமாட்டேங்குது, எங்கேருந்து பணம் கொடுக்குறாங்க? இது நமக்கு ஒருவேளை அந்த 2200லேருந்து இங்கே வருதான்னு தெரியல நமக்கு.
சரி சரி.
இப்படின்னா இருக்கு. இது ஒரு கூட்டணி, கட்சி தனி இல்லை, கட்சி தனி, வேட்பாளர் தனி, ஆனால் பணம் அங்கேருந்து வரும்.
பணம் உள்ள கூட்டணி, பணம் இல்லாத கூட்டணி.
இப்படியெல்லாம் கூட அந்த ஏற்பாடுகள்
சரி, இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் மாநாடு, செயல் வீரர்கள் மாநாடு, இப்படி மக்களை கூட்டி ஒரு பொதுக்கூட்டம் மாட்டி மாநாடு நடத்துறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பூத் கமிட்டி மாநாடுன்னு நடத்துறது அநேகமாக விஜயா மட்டும்தான் இருந்திருக்க முடியும். அவர் தான் நடத்தியிருக்காரு.
இல்லை.
இந்த பூத் கமிட்டி மாநாடுன்னு இவர் நடத்துறதுக்கு அது என்ன இதில் அரசியல் இருக்குன்னு நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களா?
அதான் இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. அதாவது
ஏன்னா எல்லாருமே என்னன்னா, அட போய் அவனுக்கு பூத் கமிட்டி கூட ஆள் இல்லை, 3000 பூத்தில் ஒரு 30 பேர் தான் பூத் கமிட்டி இருந்தால் அதுலேயும் பாதியில் எந்திரிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னு கிண்டலாக பேசுறது வந்து இந்த பூத் கமிட்டி வச்சு தான் தேர்தல் நேரத்தில் அதை உடைக்கணும்னு நினைக்கிறாரா?
நம்ம அண்ணாமலைக்கு பார்த்தோம், அது ஆள் கிடைக்காம கடைசி நேரத்தில் 1500 ரூபா 2000 ரூபா.
ஆமாம்மா, எல்லா பக்கம் இல்லை இல்லை எழுத்துல வந்து பூத் கமிட்டி இருக்குது, ஆனால் ஆளுங்களுக்கு இல்லை,
ஆமாம், அது அது என்ன சொன்னாங்கன்னா நிர்வாகிகள் பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்கங்கிற அது வேற.
போயிட்டாங்க.
நீங்கள் அந்த கடைசி நாள் பூத் ஏஜென்ட்டாக உட்காருவாங்க இல்லையா, அந்த பூத் ஏஜென்ட்டாக உட்கார்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவருக்கு 3000 ரூபா கிடச்சிது.
ஓஹோ,
ஏன்னா அந்த இடத்துக்கு ஆளே வரலன்ன உடனே யாராவது வேணும், ரேட்டு அதிகமாக 3000 ரூபா கொடுத்து உட்கார வச்சாங்க.
அப்போ ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அடே,
அவங்களால முடியும் 3000 ரூபா கொடுக்குறதுக்கு, அது வேற.
அப்போ அந்த நேரத்தில் போய் நின்னோம்னா அந்த ஏலத்தில் கொஞ்சம் அதிகமான ரேட்டுக்கு போக மாட்டிருக்கு.
ஆனால் இது வந்து ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ பெரிய பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு சொன்னால் இது திமுகவையும் அதிமுகவையும் பயமுறுத்துற மாதிரியான ஒரு விஷயம்தான்.
மாநாடு. ஓ,
இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படிங்கிற நீங்கள் சொல்கிறது தான். இந்த பொதுக்கூட்டம் மாநாடு அதெல்லாம் வேற.
வேற. ஆனால் பூத் கமிட்டி மாநாடு, பூத் கமிட்டி கூட்டம் இல்லை.
பூத் கமிட்டி கூட்டம் மாநாடு, ஆமாம், இது ஒரு மிகப்பெரிய அது மட்டும் இல்லை, அடுத்த மண்டலத்துக்கு போகிறாங்க, அங்கேயும் இதே மாதிரி மாநாடு பூத் கமிட்டி மாநாடு போடுறாங்க அப்படின்னு சொன்னால் இதுவே மக்கள் கருத்தை உருவாக்குவதற்கான ஏற்பாடு தான்.
ஆமாம், மாநாடு.
இவங்களால முடியும், விஜயால முடியும், எவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்திருக்காரு அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை உருவாக்குறதுக்கான ஏற்பாடு தான் இது.
ஒரு நம்பகத்தன்மை உருவாகும். ம்.
அதை அவங்க தெளிவாக செய்கிறாங்க, அவங்க அதை செஞ்சிட்ருக்காங்க. நான் கூட என்ன எதிர்பார்த்தேன்னா, கொஞ்சம் மற்ற கட்சிகள்லேருந்து அந்த இரண்டாம் மட்ட மூன்றாம் மட்ட தலைவர்கள்லாம் கட்சி மாறுவாங்கன்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் அப்படிலாம்
நிறைய பேர் அப்படி எதிர்பார்த்தாங்க.
எதுவும் போகலை.
அதில் பார்த்தா தேமுதிகல பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆளுங்க வந்தாங்க. அந்த மாதிரி யாராவது வருவாங்கன்னு பார்த்தா இங்கே பண்ணுருட்டுறதுக்கு கூட ஆள் வரல.
ஆமாம், இங்கே இல்லை, அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் இருக்காரு, அவரு நமக்கு அவரை பழைய எம்எல்ஏன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம அவரை ரசிகராக தான் பார்க்குறோம். நம்ம அவர் ஒன்றும் பெரிய பழைய தலைவராகவும் தெரியல நமக்கு.
ஆமாம்.
ஆனால் இந்த பூத் கமிட்டி மாநாடுங்கிறத ஒரு அளவுகோலாக நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால் கட்சி உண்மையிலேயே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் நமக்கு தோணுது.
ஓகே தோழர், ரொம்ப நேரமாக ஒரு நல்ல விஷயத்தை, கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் சாத்தியமாக, அது வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் அந்த பிரச்சாரமே வந்து அதுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது உட்பட பூத் கமிட்டி மாநாடுங்கிறது விஜய்க்கான ஒரு பலமாகவும் பார்த்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு அரசியல் காணொலியில் நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.